இன்றைய நாள் இனிமையான நாளாக மாறட்டும். மகரம் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நேயர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்குமே ஆடி மாதம் எப்படிப்பட்ட ஒரு மாதமாக அமைய போகுது, இந்த ஆடி மாதத்தில் என்ன விஷயம் நீங்கள் செஞ்சீங்கன்னா நன்மைகளை பெற முடியும், இந்த ஆடி மாதம் உங்களுக்கு தரக்கூடிய வாய்ப்புகள் என்ன, சாதகமாக என்னெல்லாம் நடக்கும், பாதகமாக என்னெல்லாம் நடக்கும். சாதகமான விஷயத்தை முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டா சந்தோஷம் அதிகரிக்கும். பாதகமான விஷயத்தை நம்ம முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டா அது வராமல் நாம் எதிர்கொள்ளக்கூடிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கலாம் இல்லையா? அந்த வகையில் மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பதிவு ரொம்பவுமே பயனுள்ள பதிவாக இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் பயன்பெறும் வகையில் இந்த பதிவு அமையும். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மகரம் ராசி அப்படிங்கிறது சனி பகவான ராசி அதிபதியாக கொண்டது. ஜோதிட அடிப்படையில் வானில் இருக்கக்கூடிய 12 ராசிகளையுமே இந்த மகர ராசி தாங்க சூரியன் பிரவேசிக்கும் மாதத்தை, அதாவது தமிழர் திருநாளாக கொண்டாடுற விழாவை வச்சிருக்கோம் இல்லையா, தை மாதத்தை குறிக்குது. ராசிகளில் 10வது ராசியா இந்த மகரம் ராசி வருது. மகர ராசியோட சிறப்பு குறிச்சும் இந்த ராசியில பிறந்தவங்க உங்களோட வாழ்க்கையில எல்லா விதத்துலையுமே சிறப்பான நிலையை பெறவும் பொருளாதார ரீதியா வளமையை உண்டாக்கவும் என்ன ஒரு பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதுமே உங்களுக்காக இந்த பதிவுல சொல்லியிருக்கோம். முழுமையா பாருங்க. சனி பகவானுக்குரிய ராசியாகவும் செவ்வாய் பகவான் இருக்கார் இல்லையா, அவர் உச்சமடையக்கூடிய ராசியாகவும் இந்த மகர ராசி இருக்கு. இந்த மகர ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டா உங்களோட செயல்களில் வெற்றி கிடைக்கிற வரைக்குமே தொடர்ந்து போராடி செயலாற்றக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. நியாய உணர்வு கொண்ட நபர்களாகவும் இந்த மகர ராசிக்காரங்க நீங்க இருப்பீங்க. இந்த மகர ராசிக்காரங்க உங்களோட வாழ்க்கையில நல்ல வளங்களையும் வசதிகளையும் பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சனிக்கிழமை தோறும் பெருமாள் வழிபாட்டை தொடர்ந்து செய்யுங்க. அது நல்லதா இருக்கும். ஏன்னா உங்களோட ராசி அதிபதி சனி பகவான் இல்லையா, ராசிக்குரிய கடவுள் பெருமாள் அப்படிங்கிறதுனால சனிக்கிழமையில பெருமாள் வழிபாடு மகர ராசி அன்பர்களுக்கு எண்ணற்ற நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய வழிபாடு. முடிஞ்சா வருஷத்துக்கு ஒரு முறையாச்சும் சனீஸ்வர பகவான் அம்சம் கொண்டிருக்கக்கூடிய திருப்பதி ஏழுமலை நீங்க சென்று திருப்பதி ஏழுமலையான மனதார பிரார்த்தனை செஞ்சீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில இதுவரைக்கும் நடக்கல அப்படின்னு நினைச்சிருந்த நல்ல காரியங்கள் கூட தொடர்ந்து நடக்க ஆரம்பிக்கும். எல்லா விதத்திலையுமே முன்னேற்றம் பெற மகர ராசி அன்பர்களுக்கு இறைவன் அருள், பெருமாள் அருள் பரிபூர்ணமா உண்டாகும். உங்களுக்கு பெருமாள் பிடிக்கும் அப்படின்னாலும் ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும், அதுவும் திருப்பதி ஏழுமலையான் ரொம்பவும் பிடிக்கும் அப்படின்னா திருப்பதி ஏழுமலையானுக்கு போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும் மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. சனிக்கிழமையில பெருமாள் வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சு எல்லா விதத்திலுமே நன்மைகளை பெற்றுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஜோதிட ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு எளிய முறையில் தீர்வு பெற டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடர் நம்பர் இருக்கு, அந்த நம்பரை பயன்படுத்திக்கோங்க. எல்லா வகையிலுமே நன்மைகள் உங்களை வந்தடையும்.
நாம் இப்போ தொடர்ந்து மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்திராடம், திருவோணம், அவிட்டம் 3 நட்சத்திரக்காரங்களுக்கும் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதம் கொண்ட உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆடி மாதம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நீங்கள் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய ஒரு மாதமாக அமைஞ்சிருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டால் 7ஆம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சரிக்கிறாரு. இவர் வந்துட்டு நீங்கள் இவர் சஞ்சரிக்கக்கூடிய காலம் வந்துட்டு வேலைகளில் சிறப்பான முன்னேற்றம் வரும். நீங்கள் செய்யக்கூடிய நல்ல விஷயத்தால பதவி உயர்வு கூட கிடைக்கும். வியாபாரிகள் வியாபாரத்தை வெளியூரில் தொடங்க முயற்சி மேற்கொள்ள போறீங்க. சிலர் வசிக்கும் இடத்தை விட்டுட்டு வேற இடத்துக்கு மாறுவதற்கான முயற்சியும் அமையும். ஆனால் நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் சரியாக நீங்கள் திட்டமிட்டு செயல்படுத்தினாதான் நன்மைகள் வரும். இல்லைன்னா சில தடைகள் வரலாம். 6ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவானால நீங்கள் எதிர்ப்புகளையும் சங்கடங்களையும் அடைவீங்க. அப்படி சங்கடம் வந்தாலுமே அவரோட பார்வை வந்துட்டு உங்களுக்கு சுகஸ்தானத்துல விழுறதுனால உங்களோட நிலை உயர்ந்து காணப்படும். எதிர்ப்புகளை எல்லாம் சமாளிக்கக்கூடிய தன்னம்பிக்கை ஆற்றல் அதிகரிக்கும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகும். வேலை தேடிட்டு வந்தவங்களுக்குமே தகுதியான வேலை வாய்ப்பு கிடைக்கும். சொல்லப்போனால் இந்த மாதம் உங்களுக்கு விரைய செலவுகள் எல்லாமே ஒரு கட்டுக்குள்ளே வந்துடும். திட்டமிட்டு செயல்படுத்துனீங்கன்னா குடும்பத்திலேயே நிம்மதியும் சந்தோஷமும் இருக்கும். வரவு செலவுல தடைகள் வரலாம். பணப்புழக்கம் சீரா இருக்கும். அஷ்டமஸ்தானத்துல கேதுவும் செவ்வாயும் சஞ்சாரம் செய்யறதுனால உடல்நிலையில பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பாராத சில சங்கடங்கள் அவ்வப்போது உண்டாகலாம். உடல் நிலையில கொஞ்சம் கவனமா இருங்க. எதிரிகளால் இடையூறு, அவமானம் அப்படிங்கிற விஷயம் ஒரு சிலருக்கு வரலாம். நீங்க உடல் நலத்திலையும் சரிங்க, சுய ஒழுக்கத்திலையும் சரி கவனமா இருந்தீங்கன்னா பரவாயில்ல. குடும்பத்துல நீங்க எந்த ஒரு விஷயம் நடந்தாலுமே அதை எல்லோருக்கிட்டையும் ஆலோசனை கேட்டு அனுசரிச்சு அந்த விஷயத்தை செய்யறது நல்லது. எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். எல்லாம் சரியா இருக்கா அப்படின்னு படிச்சு பார்த்துட்டு கையெழுத்து போடுங்க. நீங்க கொஞ்சம் திட்டமிட்டு எந்த ஒரு விஷயத்தையுமே இந்த ஆடி மாதம் செயல்படுத்துனீங்கன்னா மிகவும் நன்மையான ஒரு மாதம் உங்களுக்கு. தேவையான பண உதவி தக்க சமயத்துல வந்து சேரும். அதன் பிறகு திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் வந்துட்டு நினைச்சது சாதிக்கும் ஒரு மாதம். உங்களுக்கு குழப்பம் இல்லாம நீங்க செயல்பட போறீங்க. சுக்கிர பகவான் சஞ்சாரம் திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் பொன் பொருள் சேர்க்கையை கொடுக்கும். குடும்பத்துல நிம்மதியான நிலை வந்து சேரும். தொழிலில் ஏற்பட்டிருந்த தடை தாமதம் விலகும். பணியில உண்டான பிரச்சனைகள் முடிவிற்கு வந்துடும். அது மட்டும் இல்லாம புதன் பகவான் சஞ்சாரம் உங்களுக்கு ரொம்பவுமே சாதகமா இந்த மாதம் இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கு நீங்க எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். தடைப்பட்டிருந்த பணம் தக்க சமயத்துல வந்து சேரும். சிலருக்கு புதிதாக சொத்து சேர்க்கை கூட வரும். குரு பார்வை ஜீவன சாணத்திற்கு கிடைக்கிறதுனால தொழிலில் முன்னேற்றம் வரும். பணியாளர்கள் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். எதிர்பார்த்த வருமானம் வந்து சேரும். கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. சிலர் குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு கூட வரும். இந்த வாய்ப்பு வந்துச்சுன்னா தவறாம நீங்க பயன்படுத்திக்கோங்க. இதனால பல நன்மைகளை நீங்க பெற முடியும். மனதில் இருந்த குழப்பம் விலகும். புதிய நம்பிக்கை பிறக்கும் குலதெய்வத்தின் அருளால்.
பெரியவங்களோட ஆதரவும் உறவுகளின் ஒத்துழைப்பும் உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். குடும்பத்தில் இதுவரைக்கும் ஏற்பட்டிருந்த குழப்பம் தீரும். ஏழாம் இட சூரியன் இடம் மாற்றத்தை கொடுப்பார். அஷ்டம கேது உடல்நிலையில நலிவை உண்டாக்குவார். அதனால உடல் ஆரோக்கியத்துல நீங்க கவனம் செலுத்தணும். பிரச்சனைகள் வரும் அப்படின்னு தெரிஞ்ச நிலையில அப்படி இருக்கக்கூடிய வேலைகளை நீங்க ஈடுபடாமல் இருக்கிறது சங்கடத்திலிருந்து உங்களை விலக்கும். வாழ்க்கை துணையின் ஆலோசனை உங்களை பாதுகாக்கும். விவசாயிகள் கவனமா செயல்பட்டா நன்மைகளை நீங்க எல்லா விஷயத்திலையுமே அடைய முடியும். கவனமாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் செயல்பட்டால் நன்மைகள் வந்து சேரும். தேவையில்லாத இடத்துல வாக்குவாதம் நடக்குது அப்படின்னா நீங்க வந்துடலாம் அங்கிருந்து. நீங்க அங்க இருந்தீங்கன்னா தேவையில்லாத பழி உங்க மேல வரலாம். அதனால தான் நீங்க திட்டமிட்டு எந்த ஒரு விஷயத்தையும் செயல்படுத்துங்க அப்படின்னு சொல்றோம். துணிச்சலா செய்யற ஒவ்வொரு விஷயத்துலையுமே நன்மைகளை நீங்க பெற முடியும். அதன் பிறகு அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு அசாத்திய துணிச்சல், தைரியம், இது ரெண்டுமே அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கு. இவ்வளவு சிறப்பான குணம் உங்ககிட்ட இருந்தாலுமே இந்த மாதம் நீங்கள் கொஞ்சம் நிதானமாக செயல்பட்டால் எல்லா விதத்துலையுமே இந்த ஆடி மாதம் நன்மையான ஒரு மாதமாக அமையும். செவ்வாய் பகவான் 30ஆம் தேதி வரைக்குமே அஷ்டம ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யறதுனால எடுக்கும் முயற்சிகள் இழுபறியா நடக்கும். மனதுல இனம் புரியாத குழப்பம் வரலாம். எதிரிகளின் கை மேலோங்கும். சிலர் உங்கள் மீது வீண் பழி சுமத்துவாங்க. அதனால மனம் சங்கடம் வரலாம். வருமானத்திற்கு குறைவில்லாமல் இருக்கும். குரு பார்வை ஜீவனஸ்தானத்திற்கும் மனஸ்தானத்திற்கும் கிடைக்கிறதுனால தொழில் வழியா ஆதாயம் இருக்கும். எவ்வளவு முயற்சி செய்றீங்களோ அவ்வளவு முன்னேற்றத்தையுமே நீங்க பெற முடியும். தேவையில்லாத வீண் வம்பு வழக்குகள்ல சிக்கிடாதீங்க. யாருக்காகவும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. அதுவும் கடன் விஷயத்துல நீங்க பொறுப்பு மட்டும் யாருக்காகவும் ஏற்றுக்கொள்ளவே கொள்ளாதீங்க. இந்த ஒரு விஷயம் தேவையில்லாத சங்கடத்தை கொடுக்கும். வருமானம் வந்துட்டு உங்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து எதிர்காலத்தில் என்ன விஷயத்துலலாம் செஞ்சால் நன்மைகளை பெற முடியும் அப்படின்னு எதிர்கால நலன் கருதி செயல்பட்டால் நன்மைகளாக இருக்கும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட கலந்து ஆலோசனை செஞ்சு முடிவெடுங்க. உங்களோட மூத்தவங்களோட ஆதரவு பக்கபலமாக இருக்கும். சரியான வழிகாட்டுதல் கிடைக்கும். உங்களுக்கு ஜீவனஸ்தானத்திற்கு குரு பகவானின் பார்வை உண்டாகிறதுனால தொழில் வழியா நிறைய ஆதாயத்தை நீங்க அடைய போறீங்க. பணியிடத்தில் நெருக்கடி நீங்கும், நிம்மதியான ஒரு நிலை வரும். குடும்பத்தில் இருக்கிறவங்களோட ஆதரவு பக்கபலமா உங்களுக்கு அமையும். 25ஆம் தேதி முதல் வரைக்குமே புதன் சாதகமா சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கிறாரு. இதனால உங்கள் திட்டங்கள் எல்லாமே நடக்கும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை வரும். வியாபாரிகள், கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். வங்கியிலிருந்து கேட்ட பணம் வந்து சேரும். ஜூலை 26 வரைக்கும் சுக்கிரன் சாதகமாக சஞ்சாரம் செய்யறதுனால வாழ்க்கை துணையுடன் இணக்கமான நிலை வரும். பிள்ளைகளின் நலனில் அக்கறை அதிகரிக்கும். பொன் பொருள் வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு கூட கிடைக்கும். சிலர் குலதெய்வ வழிபாடை மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்கு. மனதிலிருந்து குழப்பம் இதனால மாறும். உழைப்பாளர்களின் நிலை உயர்ந்து காணப்படும். ஆதாயம் அதிகரிக்கும். இந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரக்காரங்களுக்குமே, அதாவது உத்திராடம், திருவோணம், அவிட்டம் 3 நட்சத்திரக்காரங்களுக்குமே குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. இந்த வாய்ப்பை தவறாம பயன்படுத்திக்கோங்க. நீங்க உங்களோட குலதெய்வ வழிபாடை மேற்கொண்டு வருவதன் மூலம், அதுவும் இந்த ஆடி மாதம் செய்கிறது அவ்வளவு சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. உங்களோட வாழ்க்கையில் ஏற்பட்ட அனைத்து பின்னடைவு, தடை, தாமதம் இதெல்லாமே உங்களை விட்டு நீங்கக்கூடிய அமைப்பை நீங்கள் உங்களோட குலதெய்வ வழிபாடை மேற்கொள்வதன் மூலம் அடைய முடியும். அந்த வாய்ப்பு கிடைக்கும் பொழுது குடும்பத்தோடு சென்று குலதெய்வ வழிபாட்டை தவறாமல் செஞ்சுடுங்க. நன்மைகள் பல வகையிலுமே வந்து சேரும். மகர ராசியில் இருக்கக்கூடிய நண்பர்கள் இந்த பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா எந்த நட்சத்திரக்காரங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். அதே போல் உங்களோட குலதெய்வம் எந்த தெய்வம் அப்படிங்கிறதுமே கமெண்ட்ல சொல்லுங்கள். நாங்கள் உங்களுக்காக உங்களோட குலதெய்வத்திடம் பிரார்த்தனையும் எல்லா வகையிலும் எல்லாருக்கும் நல்லது செய்யக்கூடிய உங்களுக்கு எல்லா விஷயத்திலுமே நன்மைகள் வந்து சேரவும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். என்ன மகர ராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்கள் மகர ராசியாக இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.